நாராயண நாராயண நாராயணா கோவிந்தா, நாம் ஒன்று நினைத்தால் நடப்பதொன்றாக முடிந்துவிட்டது. ஈரோ கலகம் கிடைக்கவில்லை என்று அவனுக்கு கலகம் செய்வதற்கு வழிவகுத்தால் இப்பொழுது ஆண்டவனை அடித்து துன்புறுத்தி இப்பொழுது அழிவலங்காட்டிலே சென்றிருக்கும் ஆண்டவனை வெள்ளாடாக உருமாறி இந்த காட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அழித்து விடுகிறேன் என்று கோபத்தோடு செல்கின்றானே, இதற்கு என்ன வழி? எப்படியோ ஆண்டவனுடைய நாமத்தை தினந்தோறும் நான் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றேன். ஸ்ரீமன் நாராயண சென்று பார்த்தால்தான் இதற்கு நல்லதொரு வழி கிடைக்கும். நாராயண நாராயண.
அழிவு செய்தவன் தன்னை அழிப்பவன், அகம வேதங்கள் சொல்லி காப்பவன். அழிவு செய்பவன் தன்னை அழிப்பவன், அகம வேதங்கள் சொல்லி காப்பவன். ஈரேழு லோகமும் ஈரேழு லோகமும் காத்து ரட்சிப்பவன் நான் அறிந்த அந்த நாராயணன். பூமி பாரதித்த புதிய சந்தர்ப்பம் பூமியை காக்கவே பிறந்த நாமம். பூமி பாரதித்த புதிய சந்தர்ப்பம் பூமியை காக்கவே பிறந்த நாமம். அந்த கூறமான தேவன் அழித்தவன், அந்த கூறமான தேவன் அழித்தவன், சர்வலோக ரட்சகன் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். காளிங்க வடிவிலே குளித்து குபேரனின் பெண்ணை மணந்து லட்சுமி சமேதனாக வைகுந்த வாசனாக ஸ்ரீமன் நாராயணனாக லட்சுமி இதயத்தில் வைத்து இந்த பாற்கடலிலே சயனித்து தேவர்களை காத்து வருகிறேன். மும்மூர்த்திகளில் ஒருவராக அழிக்கு தொழிலை மேற்கொண்டு எங்கு அநீதி நடக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று அவதாரங்களை கொண்டு அசுரர்களை அழித்து வருகிறேன்.
ஏந்திரா, என்ன பண்ண போற?
அப்படி இருக்க தேவர்கள் நலம் பெற சதா கால சக்கரமானது ஒன்றின் பின் ஒன்றாக சுழன்று கொண்டே இருக்கும்.
அப்பா வந்துக்கிறாரு பாரு.
சில சமயத்திலே பிறந்தது யுகங்கள்,
நான்கு யுகம் என்னென்ன? கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் பிறந்தன. நடந்து கொண்டிருப்பதோ கிரேதயுகம். இந்த கிரேத யுகத்திலே நான் எடுத்த முதல் அவதாரம் மச்ச அவதாரம். ஏன் எடுத்தேன்? எதற்காக எடுத்தேன்? சோமுகாசூரன் என்பவன் பிரம்மனோ படைக்கும் தொழிலை மேற்கொண்டான். அவன் வைத்திருப்பது நான்கு வேதங்கள். என்னென்ன? ரிக், யஜுர், சாமம், அதர்வணை என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கருத்தில் கொண்டு பாமர மக்களை படைக்கும் தொழிலை மேற்கொண்டான். அந்த வேதங்களை கவர்ந்து சென்றான் சோமுகாசூரன். ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே மறைந்தான். படைக்கும் தொழிலை மேற்கொள்ள முடியவில்லை என்று என்னிடத்தில் முறையிட்டான் பிரம்மதேவன். சரி, காப்பாற்ற வேண்டும், என்ன செய்வது என்று மச்சமாக அவதாரம் கொண்டு ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திற்கு சென்று சோமகாசுரனை வென்று வேதங்களை கவர்ந்து பிரம்மனிடத்தில் ஒப்படைத்தேன். அதற்கொண்டு படைத்து தொழிலை மேற்கொண்டான். அதன் பிறகு இரண்டாவது அவதாரம் எடுத்து கூர்மை என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம். எதற்காக? அசுரர்கள் தொல்லை தீர வேண்டும், தேவர்கள் நலம் பெற வேண்டும். அமிர்தம் கிடைத்தார்கள். எவ்வாறு? மத்திரகிரி மலையை மத்தாகவும், வாசி என்ற பாம்பை கயிறாகவும், தேவர்கள் ஒரு புறமாகவும் அசுரர்கள் ஒரு புறமாக நின்று அமிர்தம் கிடைத்தார்கள். அமிர்தம் கரைந்த சமயத்திலே மலையானது சாய்ந்தனே.
ஓய் ஏந்திரா, ஓய் ஏந்திரு, வெடி போகுது,
என்ன இது, மலை சாய்ந்தால் அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமே தேவர்களுக்கு என்று சிந்தித்தேன்.
எந்திரிச்சிரா. மணின்னா நாலு இருக்கும்.
கூர்மை அவதாரம் கொண்டு பீடமாக அமர்ந்தேன் மலையில்.
ஏய் நானும் சும்மா பத்துன்னு அப்படியே தூங்கிண்டா,
அமிர்தம் கடைந்தார்கள், தேவர்கள் நலம் பெற்றார்கள், அசுரர்கள் தொல்லை நின்று தீர்ந்தன.
பத்தம் போய் அப்படியே தூங்கிட்டேன். எல்லாம் தூங்கினானுங்க
அதன் பிறகு மூன்றாவது அவதாரம் நரசிங்க அவதாரம்.
வீட்டுக்கு அப்புறம்.
சோனிதாபுரிய பரிமாணம் செய்யக்கூடிய இரணியன் பல துன்பங்களை கொடுத்தான் தேவர்களுக்கு. அவனுக்கு பிறந்ததோ பிரகலாதன். கருவிலே திறக்கும் சமயிலே என்னுடைய நாமத்தையே உச்சரித்து பிறந்தவன் பிரகலாதனுக்காக அவனை காக்க வேண்டும் பல துன்பங்களை கொடுத்தான். ஆண்டவன் இருக்கின்றானா? தந்தையின் பெயரை உச்சரிக்காமல் மற்றவன் பெயரை உச்சரிக்கின்றாயே என்று பல துன்பங்களை கொடுத்தான் பிரகலாதனுக்கு. ஆண்டவன் என்று கூறுகின்றாயே, அந்த நாராயணன் இங்கு வருவானா? எங்கு இருப்பான்? எங்கே இருப்பான்? விண்ணிலே இருப்பான், மண்ணிலே இருப்பான், உன்னிலே இருப்பான், என்னிலே இருப்பான், இதற்கு தூணிலே இருப்பான்.
என்று கூற, அந்த இரணியனோ கரத்தில் கொண்ட கதாயத்தால் அந்த தூணை அடித்தார். நரசிங்கமாக அவதாரம் கொண்டு வந்தேன். எதற்காக இந்த அவதாரம்? அந்த இரணியன் வாங்கிய வரம் எவ்வாறு? விண்ணிலை இல்லாமல், மண்ணிலை இல்லாமல், உள்ளே இல்லாமல், வெளியே இல்லாமல், இரவிலே இல்லாமல், பகலிலே இல்லாமல், எந்தவித ஆயுதத்தாலையும் ஆண்களாலும் சரி பெண்களாலும் சரி எந்த மிருகத்தாலையும் அடிமை என்பதை இருக்கக்கூடாது என்று இப்பேற்பட்ட வாஞ்சியாக வரம் பெற்றான். அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக நரசிங்க அவதாரம் கொண்டு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் வாயிற்படியிலே சமர்ப்பித்து என் மடி மீது அமர்த்தி என் கரத்தில் இருக்க நகங்களை ஆயுதங்களாக கொண்டு நர உடல் முகமோ சிங்க அவதாரம் கொண்டு அவனை இரு பிளவாக கொண்டு அடித்தேன். அந்த இரணியனை பக்த பிரகலாதனுக்கு முடிசூட்டி அந்த சோனிதாபுரிய அவனையே அரசாட்சி செய்தான். அதன் பிறகு நான்காவது அவதாரம் என்ன அவதாரம்? வராகி என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்தேன். ஹிரண்யாக்குவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த அசுரர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை அனைத்து அறிந்தவள் இந்த பூமாதேவி. அவர்கள் இடம் சூழ்ச்சி புரிந்து பூமாதேவியானவள் என்னிடத்தில் வந்து முறையிடுவாள். ஓ, தேவர்களுக்கு எப்படி இந்த செய்தி சென்று செல்கிறது என்று சோதித்தான். அந்த இரணியாக்கன் உற்று நோக்கி பார்த்தான். ஓ, இதற்கெல்லாம் காரணம் பூமாதேவி தானா? இவனை சிறைபிடிக்க வேண்டும் என்று துரத்தினான். பல சொன்மைகளை கொடுத்தான். தாங்க முடியாமல் என்னிடத்தில் வந்து முறையிட்டாள். காப்பாற்றுகிறேன் என்று வெண்பன்றியாக அவதாரம் கொண்டேன். சமர் செய்தேன். நரகளால் கோட்டை கட்டி நரகள் கோட்டைக்குள் மறைந்து விட்டான் இரணியாக்கதன். ஓ, நரகளால் கோட்டை கட்டி மறைந்தால் உன்னை விட்டு விடுவேன் என்று நினைத்தாயா? நரகள் கோட்டைக்குள் செல்ல வேண்டும் என்றார். இப்போது வெண்பன்றியாக அவதாரம் எடுக்கிறேன். வெண்பன்றியாக அவதாரம் கொண்டேன். நரகள் கோட்டைக்குள் சென்றேன். அந்த இரணியாக்கதனை கொன்றேன். இந்த கிரேதயுகத்திலே நான்கு அவதாரம் கொண்டு தேவர்கள் மூவர்கள் பாமர மக்கள் அனைவரையும் காத்து என்று அணிந்து நடக்கின்றது அவதார புருஷனாக லட்சுமி சமேதனாக இந்த வைகுண்டத்திலே வாழ்ந்து வரும் சமயத்திலே ஏனகம்
நமோ நாராயண நாராயண.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகள் மனநாடோ ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகள் மனநாடோ ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அங்கனாக விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசையனோ நெய்யை ஊற்றி வைத்தேன்.
தண்ணி தண்ணியெல்லாம் காலி பண்ணிட்டியா?
அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். உன்மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
உமரம் உருகிறது பாடி வந்தீர்.
உன்மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
நான் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகள் மனநாடோ ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா.
தாத்தா தாத்தா தாத்தா, வணங்குகின்றேன், என்னை வாழ்த்துங்கள் தாத்தா.
நீ வாழ்க, உன் புகழ் வாழ்க, என்றென்று பல ஆண்டுகள் வாழ வேண்டும். ஆமா, சற்று முன்பாக வந்தாய், என்னிடத்தில் ஆசீர்வாதம் பெற்று சென்றாய். ஆனா மீண்டும் வந்திருக்கின்றாயே, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கின்றது உன் மீது.
என் மீது எப்பொழுது பார்த்தாலும் சந்தேகம்தான்.
நான் நல்லா இருப்பதே உனக்கு பிடிக்கல.
ஏன்?
இன்றைய தினம் வேற எங்க கலகம் கிடைக்கலன்னு வந்திருக்கிற அதானே
நாராயணா நாராயணா நாராயணா, எங்கு சென்றாலும் என்னை கலகக்காரன் என்கின்றார்கள். தாத்தாவாகி நீயும் சொன்னால் எனக்கு மன வருத்தமாக இருக்கின்றது.
உன்னுடைய தொழிலே அதானே.
நீ எழுதின தலையெழுத்து எனக்கு அப்படி.
நீ வந்தாலே எனக்கு பயமா இருக்கு.
ஏன் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல தாத்தா.
என்ன கலகம் கொண்டாது நாரதா, இது நின் புகழ் வாழ்க. ஆமா, ஏன் வந்தாய், எதற்காக வந்தாய்? அரக்கர் தொல்லையின்றி சந்தோஷமாக இந்த பார்க்க சயனித்துக் கொண்டிருக்க சமயத்திலே ஓடோடி வந்திருக்கின்றாய் மீண்டும். என்ன காரணம்?
காரணம் இருக்கின்றது தாத்தா.
காரணமா என்னவென்று அறிந்து கொள்ளலாமா?
ஒன்றும் புரியாதோர் போலல்லவா பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
அனைத்து அறிந்திருந்தாலும் முக்காலத்தையும் உணர்ந்தவன் நீயும் மூளை கண்ணியமிக்க சமயத்திலே சுயந்து வரக்கூடியவன்.
உண்மைதான்.
நீயே வந்த, அதை நீயே சொன்னாதான் தெரியும்.
அப்படியா?
நான் பம்பரம், உன் கையிலே இருப்பது சாட்டை, அதை சுற்றி விட்டாய் இந்த உலகத்திலே சுழன்று வருகின்றேன். அப்படி சுழன்று வரும் நேரத்திலே எங்கெங்கே என்னென்ன நடக்கிறது என்று அறிந்து தெரிந்து ஓடோடி வந்து உன்னிடத்திலே உரைக்கின்றேன்.
இது நடந்தாலும் இங்க தானே வந்தாங்கண்ணா.
ஆனால் இப்பொழுது கைலங்கிரிக்கே ஆபத்து வந்துவிட்டது தாத்தா.
கைலாயத்துக்கு ஆபத்தா? ஆம் தாத்தா. எனது மைத்துனன் அரசாட்சி செய்யக்கூடிய அந்த கைலாயத்திலே ஆபத்தா?
உண்மைதான் தாத்தா.
நாரதா, பொய் இருக்கவில்லையே.
நான் பொய் உரைப்பேனா? அதிலும் உன்னிடத்திலே பொய் உரைப்பேனா?
யாரால் ஆபத்து? எப்படி ஆபத்து? என்ன ஆனது?
அப்படி கேளுங்கள் தாத்தா. இந்த உலகத்திலே பத்மாசுரன் என்பவன் ஒருவன் அகம் பிடித்து ஆணவம் பிடித்து தேவர்களையே அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அவன் புறப்படும் நேரத்திலே நான் எதிர்நோக்கி சென்றேன். அன்று கலகம் கிடைக்கவில்லை. ஆகையால் சிவனிடத்திலே சென்று வரத்தை பெற்று நல்லபடியாக வாழா என்று நான் வரம் வாங்கும்படி உரைத்தேன். ஆனால் இப்பொழுது ஆண்டவன் வரம் கொடுக்க சென்ற வரம் கொடுத்த தலையிலே கையை வைத்து நான் பரிசோதிக்க வேண்டும். யாருடைய சிரசிலே கரத்தை வைத்தாலும் பத்தி என்று போகின்ற வரத்தை பெற்றுவிட்டான். அப்படி அந்த இடத்திலே சோதிக்க யாரும் இல்லை. ஈஸ்வரனாக ஒருவால் மட்டும்தான் நீ இருக்கின்றாய். ஆகையால் உன்னுடைய சிரசிலே கை வைக்கின்றேன் அப்படி என்று வர ஆண்டவன், அடப்பாவி, நான் வரம் கொடுத்து என்னுடைய தலையிலே என்னுடைய தலையிலே கை வைக்க வருகின்றாயே, வேண்டாமடா வேண்டாமடா என்று உரைக்க ஓட்டோட்டமாக ஓடி ஐவலங்காயிலே பதுங்கிக் கொண்டார். அப்படி ஐவலங்காயிலே பதுங்கும் நேரத்திலே இந்த ஐவலங்காட்டில் தானே இருக்கின்றாய், உன்னை நான் விடவே மாட்டேன் என்று வெள்ளாடாக அவதாரம் எடுத்து ஐவலங்காட்டையே அழித்துக் கொண்டிருக்கின்றார்.
என்னது, அசுரன் மீண்டும் உற்பத்தி ஆகிவிட்டார்களா?
உண்மைதான் தாத்தா.
பத்மாசுரனா?
ஆமா,
மைத்துனன் கேட்டவருக்கு எல்லாம் இல்லை என்று கூறாமல் அள்ளி அள்ளி தரக்கூடியவர், பின்னால் வேதனைப்படுவது.
என்ன செய்வது? வரம் கொடுத்துட்டாரு, இப்ப மாட்டின்னு ஒழிகிறாரு.
அந்த பத்மாசுரனுக்கு எப்படி வரம் கொடுத்தான்? அவனுடைய கரமானது யாருடைய சிரம் மீது வைத்தாலும் பற்றி எரிந்து போக வேண்டும் என்று கொடுக்கலாமா?
ஆமாம், கொடுக்கலாமா? என்ன செய்வது?
அவன் வாஞ்சியாக தந்திரமாக வரங்களை கேட்டான், பெரும் கொடுத்துட்டாரு.
இவரும் கொடுத்துட்டாரு, என்ன செய்வது?
அதன் பிறகு அதை சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக
தீட்டிய மரத்திலே கூறுவாய்கின்றான்.
சாமாத்திக்காரன் அவன் ஏன் அங்க இங்க போகணும், மரத்தை வெட்டிய மரத்தை வேலையை சாக்கணும்.
என்ன செய்வது? அப்படியா?
அவன் சிரம் மீதே கரத்தை வைக்க ஓடியாந்தான். அதனால பயந்து ஐவலை காட்டிலே லிங்கமாக அமர்ந்து விட்டான் மைத்துனர்.
உண்மைதான் தாத்தா.
என்ன செய்வது? தேவர்களை காக்க வேண்டுமே என்றே அவதாரம் கொண்டேன்.
எங்கெங்கே அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கே தர்மம் நிலைநாட்ட வேண்டும்.
அழிக்கும் தொழிலையே நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். இப்போது அவதாரம் கொண்டு மைத்துனனை காப்பாற்ற வேண்டும்.
ஆமா, கண்டிப்பாக. ஆமா, அதற்கு தாத்தா நீங்க என்ன அவதாரம் எடுக்க போகின்றீர்கள்?
ஆமா, இதையும் பார்க்க வேண்டுமா?
என்ன அவதாரம் எடுக்க போகின்றீர்கள்? அதற்கு ஒரு யோசனை. இது தேவரகசியம் அல்லவா?
என்ன அவதாரம்?
அதுதான் புரியவில்லை. எதற்கும் அந்த அசுரனை சென்று சந்தித்து வருகிறேன். அதன் பிறகு நான் கூறுகிறேன் என்ன அவதாரம் எடுத்தேன் என்று.
அப்படியெல்லாம் வேண்டாம்.
பார்க்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தவன், வர வர பொருளாக நின்றவன்.
உண்மைதான் தாத்தா,
பார்க்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தவன், வர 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 நின்றவன். ஆகரத்தில் ஆகமாக வாங்கி கண்டவன், ஆகரத்தில் ஆகமாக வாங்கி கண்டவன், வெற்றி கண்டவன், வெற்றி படைத்தவன், வெற்றி பூட்டி மகிழ்ந்தவன், வர வர பொருளாக நின்றவன். பார்க்கடல் நீரையே பூட்டி மகிழ்ந்தவன் நான்.
உண்மைதான் தாத்தா.
இப்போது
அனைத்தும் அறிந்தவர் நீ.
அசுரனோ அற புத்தி உள்ளவர்கள், சபல புத்தி உள்ளவர்கள்.
உண்மைதான், அதுவும் உண்மை.
அதற்காக எத்தனையோ அவதாரம் எடுத்தேன், இதுலயே ஒன்று.
ஆமா.
அதனால மோகினியாக அவதாரம் கொண்டு அந்த அசுரனை அழிக்க வழி செய்ய போறேன்.
நீயா நீயா போங்க தாத்தா, யாருகிட்ட என்ன கிண்டல் பண்ணனே தெரியாது.
அந்த பத்மாசுரனை. இவனுக்கு சந்தேகமா போச்சு போய் என் மேல.
ஆமா, ஏற்கனவே அசுரர்கள் உன்னை என்னென்ன பேசுறாங்கன்னு நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, நீ கேட்டிருப்ப, நீதான் முக்காலையும் சுத்தி வரைய தினமும்.
ஆமா, என்ன செய்வது? எனக்கு அப்படி ஒரு குழப்பம் நீங்க கொடுத்தீங்க.
அப்படி என்னதான் பேசுறாங்க?
என்ன பேசுறாங்க? அந்த கைமஞ்சி பையனை பாத்தியா?
ஐயோ,
நான் யாரையோ பார்த்தேன் அப்படின்னு யாரையோ கேட்கிறேன் அப்படின்னா, ஏய் உங்க பாட்டா எங்க பாட்டனா?
என்னைய அப்படி யாரும் பேசுறாங்க?
எங்க பாட்டேன் அப்படி கருப்பா யாரும் இல்லையே அப்படின்னா, ஏய் பச்சை பச்சைன்னு இல்ல கடல்ல இருக்கிறாங்க. ஆமா, எங்க தாத்தா. ஓ என்ன என்னையா இப்படி எல்லாம் பேசுற?
கடல்ல இருக்கிறவன் எப்படி இருப்பான்?
பார்க்கடலிலே அவர் பட்டி கொண்டு நிற்கின்றார், அதுக்கு ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அதனால அவருக்கு பாசம் பிடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
எனது உருவம் அப்படி. நாரதா, அவர்கள் வந்து உருவத்தை தான் பார்த்தார்கள், என் உள்ளத்தை பார்க்கவில்லை.
இதற்கு அவன் உள்ளத்தை அறிந்தவன். உண்மைதான் தாத்தா.
உள்ளத்தை அறிந்தவன் நீ.
ஆமா,
இந்த உருவோடு சென்றால் அவன் அடிக்க முடியாது.
அதனால
அழகான பெண் உருவம் எடுக்க போறேன் மோகினியாக.
போங்க தாத்தா, மறுபடியும் கிண்டல் பண்றீங்க நீங்க.
என்னடா உனக்கு சந்தேகம்?
இந்த கரிமூஞ்சி ஏத்துக்கினே மறுபடியும் நீ உருமாறி அங்க போனா அந்த அரச அந்த அரக்கன் எப்படி உனக்கு வசப்படுவான்?
அப்படியா? என் பின் தொடர்ந்தே வா, என்ன நடக்கிறது என்று கண்குளிர் நீயே பார்ப்பாய்.
அப்படியா?
மோகினி அவதாரத்தை பார்க்க போறியா?
ஆகட்டும் தாத்தா. ஆமா, கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.
இப்போதே பார்த்தாக வேண்டுமா?
ஆமாமா, ஆகட்டும் ஆகட்டும்.
பின் தொடர்ந்து வா, மோகினி அவதாரம் காட்டுகிறேன். இதோ வரேன்.